உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதாவது அந்த பெண்ணு பேர் சரிகா. மிகுந்த ஏழை குடும்பம். உள்ளூர்ல ஒரு சிறிய ஹோட்டல் வச்சு நடத்திட்டு வராங்க. அந்த பெண்ணை பார்த்தீங்கன்னா அசப்பில் நடிகை சீதா போல இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகும் நீண்ட முடியும் உள்ள அந்த பெண்ணு வந்து ஹோட்டல் வச்சு நடத்திட்டு வராங்க. ஹோட்டலுக்கு மாவு அரைச்சி கொடுப்பது, அதை பார்த்து கொள்வது என எல்லா உதவிகளையும் தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு செஞ்சு வந்தா சரிகா. இவளுக்கு ஒரு தங்க இருக்காங்க. அவளுடைய தங்க சுமாராக தான் இருப்பா. ஆனா சரிகாவை ஜொல் விடுவதற்கென்று அந்த ஹோட்டலுக்கு நிறைய இளைஞர்கள் சாப்பிட போவாங்க. அந்த பெண், அதாவது அந்த சரிகா +2க்கு மேல படிக்கலைங்க. தன்னுடைய அழகில் பெருமைப்பட்டு கிடந்த சரிகா தன்னை மணக்க அஜித் போன்ற தோற்றத்தில் பணக்கார வாலிபன் வருவான் அப்படின்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருக்கா. சரிகா இந்த அளவுக்கு யோசிக்கிறது காரணம் சினிமாவும் சீரியலும் தாங்க. அதாவது சினிமாவிலையும் சீரியல்லையும் வர நடிகரை போன்று தனக்கு திருமணம் செய்ய போறவன் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி ரொம்ப கற்பனை பண்ணிட்டு இருப்பா. ஏன்னா சரிகா வந்து அந்த அளவுக்கு அழகா இருப்பா. சரிகா இப்படியே கற்பனையில மிதந்துட்டு இருக்கும் பொழுது உண்மையிலுமே ஒரு நாள் சரிகாவை பெண் பார்க்கறதுக்கு ஒரு பணக்கார மாப்பிள்ளை வந்திருக்காங்க. அந்த பையன் பேரு வசந்த். பார்க்கறதுக்கு கருப்பா இருப்பாரு, ஆனா ரொம்ப கலையா இருப்பாப்ல. ஆனா சரிகா அந்த மாப்பிள்ளையை ஏத்துக்க மறுக்கிறா. ஏன்னா அந்த மாப்பிள்ளை அழகா இல்லையாம், தன்னுடைய அழகுக்கு ஏத்த மாப்பிள்ளை இந்த பையன் இல்லைன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி தட்டி கழிக்கிறா. ஆனா அவங்க அப்பா அம்மா, நீ இந்த பையனை தான் கட்டிக்கணும், இவங்க பெரிய இடத்து சம்பந்தம், இதை நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம், கண்டிப்பா இந்த பையனை உன்னை கட்டி வைப்பேன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா ரொம்பவும் ஆசைப்படுறாங்க. சரிகா இப்படி நமக்கு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, நம்ம ஹீரோ மாதிரி அஜித் மாதிரி விஜய் மாதிரி மாப்பிள்ளை வருவான்னு பார்த்தா இப்படி கறிக்கட்டையா ஒரு மாப்பிள்ளை வந்திருக்கான்னு சொல்லி சரிகா ரொம்பவுமே வருத்தத்துக்கு போறா. வேற வழி இல்லாம அப்பா அம்மாவோட நிர்பந்தத்தால சரிகாவுக்கும் அந்த வசந்துங்கிற அந்த கருப்பான பையனுக்கும் கல்யாணம் நடந்து முடியுதுங்க. கொஞ்ச நாள் கழியுது. சரிகா வந்து அந்த பையன் கூட ஒழுங்கா இணக்கமா போக மாட்டேங்கிறா. அந்த பையன் ரொம்ப அழகா இல்லைன்னு சொல்லி அவனை விட்டு விலகியே இருக்கா. அந்த வசந்துங்கிற அந்த பணக்கார வீட்டு பையனும் சரிகாவை பிளான் போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். அது என்னன்னா, நம்ம கருப்பா இருக்கோம், நம்ம கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு அழகா சிகப்பா இருந்தானா கண்டிப்பா நமக்கு பிறக்க போற குழந்தை நல்லா அழகா சிகப்பா இருக்கும்னு சொல்லி சரிகாவுக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சும் சரிகாவை கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். நமக்கு அஜித் போல மாப்பிள்ளை கிடைப்பான்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருந்த சரிகாவுக்கு இப்படி ஒரு கருப்பான மாப்பிள்ளை அமைஞ்சிட்டாங்க. ஆனா இதை ஆரம்பத்துல ரொம்ப கவலையா இருந்த சரிகா போக போக அந்த வீட்டில் இருக்கிற வசதி வாய்ப்பு பணம் எல்லாமே சரிகாவோட கண்ணை கட்டி போட்டுருச்சு. வேற வழி இல்லாம அவங்க கூட வாழ ஆரம்பிச்சிட்டா. ஆனா சரிகாவோட கணவன் வசந்தோட செயல்பாடு சரிகாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலைங்க. பைக் ஓட்ட சொன்னா ஓட்ட மாட்டான், கார் ஓட்ட சொன்னா டிரைவரை வச்சு தான் ஓட்டுவாங்க. பீச் பார்க்குன்னு சொல்லி சினிமான்னு சொல்லி இவளை எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டான். இவ சினிமாவுக்கு போகலான்னு சொல்லி ஆசையை கேட்டா அதான் வீட்டிலேயே ஹோம் தேட்டர் இருக்கு, இங்கேயே பார்க்கலான்னு சொல்லிடுவான். ஜாலியாக ஊர் சுற்ற வராத கணவனை கொஞ்சம் கொஞ்சமா வெறுக்க ஆரம்பிச்சா சரிகா. நீ ஒன்றுக்கும் ஆகாதவன், வேஸ்ட்டு, உனக்கு வாழ்க்கையை ஜாலியாக என்ஜாய் பண்ணவே தெரியலன்னு சொல்லி எதற்கெடுத்தாலும் கோயிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுவா சரிகா. அம்மா வீட்டுக்கு போகிறது, மறுபடியும் சமாதானம் பண்ணி இவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டு வர்றதுன்னு சொல்லி இப்படியே போயிட்டு இருக்குங்க. என்னோட டேஸ்ட்டுக்கும் உன்னோட டேஸ்ட்டுக்கும் ஒத்து வரலன்னு சொல்லி சரிகா தன்னுடைய கணவன் கிட்ட அடிக்கடி சண்டை போட ஆரம்பிக்கிறா.
அடுத்ததா சரிகாவின் தங்கைக்கு திருமணம் நடக்குதுங்க. அவளது கணவனோ மிகவும் ஜாலி பேர்வாளியா இருப்பாரு. ஆண் அழகனும் கூட. சரியாவுக்கு எப்படியெல்லாம் பிடிக்குமோ அந்த மாதிரி இருக்கிறான் அந்த தங்கச்சி வீட்டுக்காரன். மொத்தத்துல வெட்டி பந்தா செய்வதில் ரொம்ப கில்லாடியா இருப்பான் அந்த தங்கச்சி வீட்டுக்காரன். தன்கிட்ட இருக்கிற ஒரு பழைய கார்ல பீச் ஹோட்டல்னு சொல்லி மனைவியை நன்றாக சுற்றி காட்டுறான். மனைவியின் அக்கா பணக்கார் என்பதால் கடன் பட்டாவது தன்னையும் பெரிய பணக்காரன் போல காட்டிக்கொள்வான் அந்த தங்கச்சி வீட்டுக்காரன். என்னங்க நீ இப்படியே வீட்டிலே அடைஞ்சு கிடக்குறீங்க, வெளியே போக மாட்டீங்களா, உங்களுக்கு போர் அடிக்கலையா, வாங்க நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரிகாவை உசுப்பி விட்டான். பிறகு என்ன, மூவரும் சேர்ந்து சரிகாவோட பணத்துல ஊர் சுத்த ஆரம்பிக்கிறாங்க. சரிகாவோட இந்த செயல்பாட்டை கண்டிச்சு அவனுடைய கணவனும் மாமனார் மாமியாரும் திட்டுறாங்க. ஆனா சரிகா கேட்ட பாடு இல்லைங்க. சரிகா பயங்கரமா கோவப்படுறான். இந்த சுடுமூஞ்சிக்கு ஜாலின்னு என்னன்னு தெரியுமா, நீ ஒன்னும் வர வேண்டாம், நானும் என் தங்க அவளோட கணவர் எல்லாம் போறோம், நீ வர வேண்டாம்னு சொல்லி மறுபடியும் தனது தங்கச்சி வீட்டுக்காரர் கூட போயிடுவா. அதுக்கப்புறம் ஒரு நாள் கம்பல் பண்ணி சரிகாவை டாக்டர்கிட்ட கூட்டு போறாங்க. டாக்டர் ரெண்டு பேர்த்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டு ரெண்டு பேருமே நார்மலாக தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது, தான் கர்ப்பமானா தன்னுடைய அழகுலாம் போயிடுன்னு சொல்லி சரிகா கர்ப்பமாக இருக்கிறதுக்கு மாத்திரை சாப்பிட்டு வந்திருக்கா. இதை தெரிஞ்ச உடனே சரிகாவோட கணவன் வசந்த் ரொம்பவும் பயங்கர டென்ஷன் ஆகிறான். வசந்த் அதை அவள்கிட்ட காட்டிக்காம சரி தன்னுடைய மனைவி கொஞ்சம் கொஞ்சமா தன்னிட்ட மாறி வருவான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு காத்திருக்கான். ஆனா சரியாவோ தன்னுடைய தங்கச்சி கணவன் கூட ரொம்பவும் அத்துமீறி பழகிறத ஒரு நாள் வசந்த் பார்க்கறான். பார்த்துட்டு இது பயங்கரமா கண்டிச்சு அவளை பயங்கரமா அடிச்சு போட்டுறான். அடுத்ததா சரியாவோட மாமனார் மாமியார் இதை பொறுத்துக்க முடியாம வசந்த் கிட்ட சண்டை போடுறாங்க. வசந்த் ஒரு அளவுக்கு பொறுத்து பார்த்துட்டு இந்த நாயை வீட்டை விட்டு வெளியே துரத்துங்கன்னு சொல்லி சரியாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா சரியா எந்த வித குற்ற உணர்ச்சி இல்லாம தன்னுடைய தங்கச்சி வாழ்க்கை பாதிக்குமே அப்படிங்கிற எண்ணம் கூட இல்லாம தன்னுடைய தங்கச்சி வீட்டுக்காரர் கூட ஊர் சுத்த ஆரம்பிச்சிடுறா. தங்கச்சி வீட்டுக்காரனும் சரியாவை எவ்வளவு யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணிக்கிட்டு அவளை ஒரு கட்டத்துல கரட்டி விட்டுறான். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சரியாவோட தங்கச்சி தன்னுடைய அக்கா சரிகாவை பயங்கரமா கோவப்படுறா. ஏண்டி உன் மேல உள்ள நம்பிக்கையில தானே என் புருஷன்கிட்ட பழக வச்சேன், ஆனா நீ என் மடியிலே கையை வச்சிட்டியா அப்படின்னு சொல்லி சரிகாவை பயங்கரமா அடிக்கிறா. சரிகாவோட தங்கச்சி வீட்டுக்காரனும் அப்படியே டைவ் அடிச்சிட்டாங்க. அதாவது நான் என்னடி பண்ணுவேன், உங்க அக்கா தான் என்கிட்ட வழிய வழிய வந்து பேசினா, எனக்கு நீ தான் முக்கியம், உங்க அக்கா எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி அவன் வந்து ஒரே அடியா பிளேட்டை மாத்திட்டான். அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா சரியா தன்னுடைய கணவன் அழகா இல்லைன்னு நினைச்சு அழகா இருக்காங்கிற ஒரு காரணத்துக்காக தன்னுடைய தங்கச்சி வாழ்க்கை கூட பொருட்படுத்தாம தங்கச்சி வீட்டுக்காரன் கூட ஏமாந்துட்டா. இந்த விஷயம் கண்டிப்பா சரிகா மனசை ரொம்பவும் பாதிச்சிருச்சு. இப்போ அவ பைத்தியம் பிடிச்ச மாதிரி தெருவில் சுத்திக்கிட்டு இருக்கா. எந்த கணவன் அழகா இல்லைன்னு சொல்லி தூக்கி போட்டாலோ அதே கணவன் தன்னுடைய அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கை நடத்துறான் வசந்த். இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மிக முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு செய்தியும் கதைகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு நல்ல செய்தியோடு அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thank you for வாட்சிங். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது socialunmai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.